ஜென்ரலாக வைரல் ஃபீவரில் வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு சிம்டம்ஸ்லாம் இருக்காது. வைரல் ஃபீவரில் என்ன இருக்கும்? ஜுரம் இருக்கும், டயர்டாக இருக்கும், படுத்துக்கிட்டு இருப்பாங்க, தூங்குவாங்க, அவ்வளோதான். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கை நடுக்கும், வாய் குளறல், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லுக்கே ரொம்ப டல்லான வந்துட்டு லுக்கு, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வைரல் ஃபீவரில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் காய்ச்சலில் எப்படிங்க ஏற்படும்? ஜென்ரலாக ஏற்படாது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சிம்டம்ஸ், இந்த வாய் குளறி பேசுறது, கை நல்லா பயங்கரமாக நடுங்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஜென்ரலாக மூளை மற்றும் நரம்பியல் பாதிச்சாதான் இதில் வந்து இந்த மாதிரி அறிகுறிகள் வரும். ஓகேங்களா? ஸோ சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, பிரெயின் அண்டு நம்ம ஸ்பைனல் கார்டு அண்ட் நர்வ்ஸ். இதில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனா தான் இப்போ நம்ம பார்த்த மாதிரி வெளிப்பாடுகள் அப்படின்ற மாதிரி. ஸோ பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஈடுபடும் போது தலையில் ஏதாவது அடிபட்டு ரத்த கசிவு, இன்ட்ராக்ரேனியல் ப்ளீட் இந்த மாதிரி நடந்து அதில் ரெக்கவர் ஆகிட்டு இருக்காரா அப்படின்ற மாதிரி ஒரு பாசிபிலிட்டி. ரெண்டாவது வந்து பக்கவாதம்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரோக். அந்த ஸ்ட்ரோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூளைக்கு போகிற பிளட் சப்ளை குறைஞ்சதுன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஒரு சைடு கை கால் வந்து வீக் ஆகிறது, ஸ்லரிங் ஆஃப் ஸ்பீச், வாய் கோணிக்கிறது, இந்த மாதிரி அதுலேயும் அந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. பெரிய செலிபிரிட்டிஸ் அப்படின்னும் போது அவங்களாம் இன்டர்நேஷனல் குவாலிட்டி தான் வந்து எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் ஆனால் ஆல்கஹாலே ஒரு லெவல் ஆஃப் ட்ரிங்கிங்னு இருக்குல்ல, டெய்லி ஒரு ஷாட் ரெண்டு ஷாட்டை தாண்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக குடிக்கிறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மூளைகளை வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உள்ளது. ஆல்கஹால் ரிலேட்டட் டிமென்ஷியாஸ் வந்து வரலாம். பட் பர்சனல் லைஃப்லையும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக ரொம்ப இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸே வந்து ஒருத்தவங்களுக்கு மன அழுத்தத்துக்கு ஈடுபடுது. அப்போ வந்து ப்ரெஷர்ஸ் அதிகமாகுது. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அவருக்கு ஆல்ரெடி இருக்கிற இந்த உடல் உபாதைகள் ப்ளஸ் வந்து இந்த ஸ்டீராய்ட்ஸ், இந்த ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ், இது ஒரு ஆங்கிள் எடுத்துக்கோங்க. இன்னொரு சைடில் வந்து பார்க்கும்போது சப்போஸ் ஆல்கஹால் அண்ட் இதெல்லாம் இருந்தது, எல்லாமே ஒரு பத்து பத்து பர்சன்ட் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணாலே சேர்ந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது இல்லை. இந்த மென்டல் ஃபிட்னஸ் இதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ நான் வந்து படுத்தா தூங்கி, இப்போ கூட நல்லா தூக்கம் வருது, விட்டா நல்லா தூங்கிடுவேன், ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஆனால் எனக்கு வந்து ஒரு கடன் சுமையோ இல்லைன்னா யாராவது நம்மளுக்கு இந்த சுமையோ இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் சுமையோ எதுவுமே கிடையாது. அப்போ இந்த மென்டலி ஹாப்பி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அவருக்கு நிறைய இல்லைன்றது அவரே நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் பா அதே மாதிரி தான் இருக்காருங்க. இதனால ரிலேட்டட் எஃபெக்ட்ஸ் தான் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துன்றதை நம்ம பார்க்கணும்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் சபரிநாத் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், சொல்லுங்கள்.
சார், இப்போ நேத்துல இருந்து சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு வர ஒரு வீடியோனா, vishal வந்து அவருடைய படம் ப்ரமோஷனுக்காக வந்திருந்தாரு. ஸோ அவர் பேசும்போது கையெல்லாம் நடுங்கிட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரியா இருந்தாரு. என்னன்னு கேட்கும்போது வைரல் ஃபீவர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, வைரல் ஃபீவர் இருந்தா இந்த மாதிரியெல்லாம் இருக்காது, அவருக்கு வேற ஏதோ ப்ராப்ளம் அந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ நீங்க அந்த வீடியோ பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
நான் அந்த ரெண்டாவது சைடு இருக்கவங்க தான் இருக்கேன், ஓகேங்களா? இப்போ ஆனால் வைரல் ஃபீவர் அப்படின்னு சொன்னது வந்து இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து ஒரு இது கூட ஒரு ஸ்லிப்பு கூட ஏதோ போட்டிருந்தாங்க சோஷியல் மீடியாவில். ஜென்ரலாக வைரல் ஃபீவரில் வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு சிம்டம்ஸ்லாம் இருக்காது. வைரல் ஃபீவரில் என்ன இருக்கும்? ஜுரம் இருக்கும், டயர்டாக இருக்கும், படுத்துக்கிட்டு இருப்பாங்க, தூங்குவாங்க, அவ்வளோதான். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கை நடுக்கும், வாய் குளறல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லுக்கே ரொம்ப டல்லான வந்துட்டு லுக்கு, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைரல் ஃபீவரில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் காய்ச்சல்ல எப்படிங்க ஏற்படும்? ஜென்ரலாக ஏற்படாது. அப்போ அப்போலோ அந்த சைட்லேருந்து சொன்னது வந்து பொய்யா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டோம்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் உண்மைதான். உண்மைதான் என்னன்னா மேபி அவருக்கு அப்போ வைரல் காய்ச்சல் இருக்கும், அதனால அதை எழுதியிருக்காங்க. மோஸ்ட்லி எதுக்கு அதை விட்டுருப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் நம்ம எல்லாருமே என்னாச்சு அவருக்கு என்னாச்சு அவருக்குன்னு பேசும்போது ஒரு மருத்துவர் ஆங்கிள் ஒரு சின்னதாக ஒரு அறிக்கை எப்படி கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா வைரல் ஃபீவர் மாதிரி இருக்குன்னு சொன்னோம்னா ஸோ that நான் அவருக்கு ஒரு சலசலப்பு கம்மியாக ஒரு தேவையில்லாமல் இதை பற்றி சர்ச்சை பேச்சு வந்து வேணாம் அப்படின்றதுக்காக வந்துட்டு ஒரு காமனாக ஒரு கொடுத்துருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சிம்டம்ஸ், இந்த வாய் குளறி பேசுறது, கை நல்லா பயங்கரமாக நடுங்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜென்ரலாக மூளை மற்றும் நரம்பியல் பாதிச்சாதான் இதில் வந்து இந்த மாதிரி அறிகுறிகள் வரும். ஓகேங்களா? ஸோ சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, பிரெயின் அண்டு நம்ம ஸ்பைனல் கார்டு அண்ட் நர்வ்ஸ். இதில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனா தான் இப்போ நம்ம பார்த்த மாதிரி வெளிப்பாடுகள் இருக்கும். அதில் இவருக்கு வந்து மேபி என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் நம்ம கொடுக்கலாம்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அடிபடுறது, ட்ராமா. ஏன்னா இவர் பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ, நிறைய ஸ்டன்ட்ஸ் பண்ணுறாரு. இப்போ கூட maragatharaja படம் வந்து பற்றி அந்த ப்ரெஸ் மீட் அந்த இது மீட் பற்றி பேசும்போது சுந்தர் சி சார் சொல்லிட்டு இருந்தார், ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிக்கிறவர், ஒரு வாட்டி அவர் நம்ம ஷூட்டிங்கில் இருக்கும் போதெல்லாம் தலையிலேயே விழுந்துட்டாரு, பயங்கரமாக அடிபட்டுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஈடுபடும் போது தலையில ஏதாவது அடிபட்டு ரத்த கசிவு, இன்ட்ராக்ரேனியல் ப்ளீட் இந்த மாதிரி நடந்து அதில் ரெக்கவர் ஆகிட்டு இருக்காரா அப்படின்ற மாதிரி ஒரு பாசிபிலிட்டி. ரெண்டாவது வந்து பக்கவாதம்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரோக். அந்த ஸ்ட்ரோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூளைக்கு போகிற பிளட் சப்ளை குறைஞ்சதுன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஒரு சைடு கை கால் வந்து வீக் ஆகுறது, ஸ்லரிங் ஆஃப் ஸ்பீச், வாய் கோணிக்கிறது, இந்த மாதிரி அதுலேயும் அந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. மூணாவது வந்து பார்க்கின்சன்ஸ்னு ஒரு நோய் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டோப்பமின்னு சொல்கிற அந்த கெமிக்கல் மீடியேட்டரை வந்து மேலேயும் கீழேயும் அப் அண்ட் டவுனில் ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கும். அதுலேயும் இந்த மாதிரி வெளிப்பாடுகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஆங்கிளில் தான் இவருக்கு இருக்கிற சிம்டம்ஸ் வந்து மேட்ச் ஆகுதே தவிர வைரல் ஃபீவரில் வந்து பெரிய மேட்ச் ஆகலைன்றது தான் நம்மளோட பார்வையாக இருக்குது.
இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அவரு ஆரம்ப கட்டத்துல வந்து நிறைய ஒரு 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 மூவிக்காக அவர் பாடியை பில்ட் பண்ணாரு. ஸோ சிக்ஸ் பேக்லாம் வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த கட்டத்துல வந்து அவர் ஸ்டெராய்ட்ஸ்லாம் எடுத்தாரு, அது இப்போ சைடு எஃபெக்ட் காட்டுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
இல்லை, இப்போ வந்து ஸ்டீராய்ட்ஸ் வந்து இந்த மாதிரி சைட் எஃபெக்ட்ஸ் வந்து காட்டுறதுக்கு வந்து வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். ஓகேங்களா? ஸ்டீராய்ட்ஸ் கொஞ்சம் வேற மாதிரி சைட் எஃபெக்ட்ஸ் காமிக்கும். போன் ஹெல்த் ரோட்டலாக டவுன் ஆகுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வந்து அப்படி பிரெயினில் பார்த்துச்சா கூட கொஞ்சம் இந்த மென்டல் டிமென்ஷியா, அதாவது ஞாபகம் மருதி, இந்த மாதிரி விஷயம் தான் வருமே தவிர இந்த கை நடுக்கம் கால் நடுக்கம் ஸ்லரிங் ஆஃப் ஸ்பீச்லாம் ஜென்ரலாக அப்படி வராது. ஓகே, ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரூல் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஸ்டீராய்டை தாண்டி வந்து இப்போ இந்த ஜிம் போகிறவங்க வந்து நிறைய அதர் விஷயம் எடுக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடுறாங்க, க்ரோத் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அனபாலிக் ஸ்டீராய்ட்ஸ் போடுறாங்க, கிரியாட்டின் மோனோஹைட்ரேட் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நிறைய சப்ளிமெண்ட்ஸ் அண்ட் ஹார்மோன்ஸ் நிறைய எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும் போது ஏதாவது இன்ட்ராக்ட் ஆயிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து தெரியல. ஆனால் மோஸ்ட்லி வந்து இந்த vishal சார் மாதிரி ஒரு பெரிய செலிபிரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிட்னஸ்க்கு போகிறாங்க போது அவங்க வந்து கண்காணிப்பில் இருப்பாங்க.
பெரிய பெரிய டாக்டர்ஸ் அவங்களுக்கு வந்து இவங்க இந்த இன்ஜெக்ஷன் எடுக்கிறாங்கன்னா அதுக்கான லெவல்ஸை பிளட்ல செக் பண்ணுறது இதெல்லாம் நல்லா பார்ப்பாங்க. அதனால வந்துட்டு அங்கே ஏதாவது தப்பு நடந்திருக்கா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல, அதை நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தணும். ஸோ ஒரு சின்ன பாசிபிள் இருக்கானா கண்டிப்பாக ஸ்டீராய்டு தாண்டி அதர் ஹார்மோன்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. அது ஏதாவது போடும்போது ஏதாவது வர்றதுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் இருக்குது. ஆனால் அது வந்து கொஞ்சம் கம்மி சான்ஸாக தான் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. டேரக்ட் ஃபர்ஸ்ட் சான்ஸ்ன்றது நான் திருப்பி சொல்கிற மாதிரி வந்துட்டு இந்த அடிபடுறது மற்றும் இந்த ஸ்ட்ரோக் அண்ட் பார்க்கின்சன்ஸோட சிம்டம்ஸ் மாதிரி தான் அது இருக்குது.
அப்புறம் அவர் வந்து ஆரம்ப கட்டத்துல தனியா இருக்கும்போது நல்லா தனிமையில இருக்கனாரு, நிறைய பேர் அவரை ஏமாத்திட்டாங்க அப்படின்றனால மது பழக்கம் இல்ல போதை பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாரு. ஸோ இப்போ உடம்பு சரியில்லாதனால தான் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணியிருக்காருன்ற மாதிரி சொல்றாங்களே சார், அந்த ஹேபிட்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி வருமா?
கண்டிப்பாக வந்துட்டு இது வந்து நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயம் தான், மாற்று கருத்து இல்லை. ஏன்னா மெயினாக வந்துட்டு நம்மளுக்கு வந்து ப பர்சனலாக அவரை பற்றி தெரியாது. பட் ஆனால் வந்து ஜென்ரலாக என்ன நடக்கும்னு மெடிக்கல் ஆங்கிளில் சொல்லிடுறேன். கண்டிப்பாக ஜென்ரலாக வந்துட்டு இந்த போதைப் பொருட்கள் வந்து வேலை செய்யறதே மூளையில தான், ஒரு போதை கொடுக்கறதே மூளையில தான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு இந்த போதைப் பொருட்கள்னு சொல்லக்கூடிய இந்த ஆம்பிட்டமைன், மெட்டாம்பிட்டமைன், ஹெராயின், கொக்கெயின், ஃபென்சைக்ளிடின், காஞ்சாஸ் இதெல்லாம் பிரெயினில் தான் போய் ஆக்ட் ஆகுது. ஆக்ட் ஆகும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் அந்த டெலியூஷன்ஸ், இல்யூஷன்ஸ் இதெல்லாம் கொடுக்குது. ஸோ இந்த போதைப் பொருட்கள் வந்து ஒரு லெவலுக்கு மேலே நம்ம போகும்போது நிறைய தடுமாற்றங்கள், மறதிகள் இதெல்லாம் வந்து ஆகுது. அவங்களுக்கு கோஆர்டினேஷன் ப்ராப்ளம், எடுத்து இப்படி எடுக்கிறதுக்குள்ளே இப்படி நடுங்கிறது, இந்த கோஆர்டினேஷன் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் நல்லாவே வரும். ஓகேங்களா? இதை தாண்டி ரொம்ப மோசம் இந்த போதைப் பொருட்கள் நம்ம ஏன் வந்து வேணான்னு சொல்கிறோன்னா, ரொம்ப டேஞ்சரஸாக வந்து நம்மளை சில நேரத்தில் மூட் ஸ்விங்ஸ் கொண்டு போயிட்டு சூசைட் பண்ணிக்க வைக்கிறது, மர்டர் பண்ண வைக்கிறது, வழிபறி, இந்த மாதிரி நிறைய கிரைம் ரேட்ஸ் இங்கே அதிகமாகிறதே போதைப் பொருட்கள்னால தான் சொல்கிறோம். அதனால வந்து கண்டிப்பாக போதைப் பொருட்கள்ன்றது வந்து பிரெயின்ஸ் எப்படி பாதிக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிக்கும்ன்றது மாற்று கருத்து இல்லை. ஆல்கஹாலும் அதே தான். ஆல்கஹால் பொறுத்த வரைக்கும் அதுவும் நம்ம ஊரில் டைப் ஆஃப் ஆல்கஹால்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து நம்ம இன்டர்நேஷனலோட மேட்ச் பண்ண முடியாது. ஓகே, ஆனால் வந்து இப்போ பெரிய செலிபிரிட்டிஸ் அப்படின்னும் போது அவங்களாம் இன்டர்நேஷனல் குவாலிட்டி தான் வந்து எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் ஆனால் ஆல்கஹாலே ஒரு லெவல் ஆஃப் ட்ரிங்கிங்னு இருக்குல்ல, டெய்லி ஒரு ஷாட் ரெண்டு ஷாட்டை தாண்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக குடிக்கிறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மூளைகளை வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உள்ளது. ஆல்கஹால் ரிலேட்டட் டிமென்ஷியாஸ் வந்து வரலாம். பட் ஆனால் வந்துட்டு டேரெக்டாக நம்மளுக்கு வந்து இதெல்லாம் இருக்குன்னு தெரியாமல் நான் வந்து இதனால தான் அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. அதனால் அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம்னா, எப்பயுமே ஒரு விஷயம் வெளிப்படுதுன்னா பல்வேறு ஃபேக்டர்ஸ் சேர்ந்து இருக்கும். இப்போ நீங்களே கரெக்டாக சொல்கிற மாதிரி அவருக்கு வந்து லைஃப் ஸ்டைலில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய கஷ்டங்கள், ப்ரொடக்ஷன் ஹவுஸில் ஆரம்பிச்சு படம் ரிலீஸ்க்கு ஆரம்பிச்சு நடிகர் சங்க விஷயங்கள் ஆரம்பிச்சு எதுவுமே அவர் நினச்ச மாதிரி கொஞ்சம் போக மாட்டேங்குது. ஸோ பர்சனல் லைஃப்லேயும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக ரொம்ப இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸே வந்து ஒருத்தவங்களுக்கு மன அழுத்தத்துக்கு ஈடுபடுது. அப்போ வந்து ப்ரெஷர்ஸ் அதிகமாகுது. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அவருக்கு ஆல்ரெடி இருக்கிற இந்த உடல் உபாதைகள் ப்ளஸ் வந்து இந்த ஸ்டீராய்ட்ஸ், இந்த ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ், இது ஒரு ஆங்கிள் எடுத்துக்கோங்க. இன்னொரு சைடில் வந்து பார்க்கும்போது சப்போஸ் ஆல்கஹால் அண்ட் இதெல்லாம் இருந்தது, எல்லாமே ஒரு பத்து பத்து பர்சன்ட் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணாலே சேர்ந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது இல்லை. அந்த பெரிய ப்ராப்ளம் வந்து இந்த மாதிரி எந்த மாதிரி வேணால் வெளிப்படலாம். இந்த ஸ்ட்ரோக் ஆகவோ, பார்க்கின்சன்ஸ் மாதிரியோ, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது ஒன்று சொன்னல ட்ராமா அடிபடுறதுனாலையோ எனி திங் வந்து வெளிப்படலாம். ஸோ இதை தான் நம்ம ஒரு கலெக்டிவாக பார்க்கணுன்றது நம்ம பார்வையாக இருக்குது.
சார் அப்புறம் vishal அவர் வந்து ஹெல்த் மேல அதிகமாக கான்ஷியஸ் இருக்கிறவர்.
இப்போ போ இப்போ பெருமா இப்போ இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தோம்னா கார்ல போறதை நிறுத்திட்டு சைக்கிள்ல போக ஆரம்பிச்சிட்டாரு, ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்றனால. ஸோ இந்த மாதிரி தான் ஹெல்த்தை பார்த்து பார்த்து கவனிக்கிறவர் ஒர்க் அவுட்லாம் கூட பண்றாரு. அவருக்கு எப்படி சார் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்?
இல்ல, இதுதான் எல்லாரும் என்ன தவறா நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஃபிட்டா இருந்தாலே வந்துட்டு சூப்பர்ன்றது வந்து அ ஒரு ஆங்கிள் வந்தது தவறு. ஓகேங்களா? கண்டிப்பா ஃபிட்டா இருக்கிறது வந்து you are physically ஃபிட்டுன்றது ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நல்லா ஜெ நல்லா பண்றீங்கன்னு அர்த்தம். இன்னொரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து மைண்ட் லெவல்ல இருக்கு. ஓகேங்களா? வெளிய ஃபிட்னஸ தாண்டி மென்டல் லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா, you are ஃபிட்டா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, படுத்தா நிம்மதியா தூங்குறியா? தூக்கம் ஒழுங்கா வருதா? மனக்கவலைலாம் ஒண்ணும் இல்லல்ல. பணக்கவலைலாம் ஒண்ணும் இல்லல்ல. இதுதான் இன்னொரு பெரிய அடியா இருக்கு பல பேருக்கு. பல பேர் பார்க்க அழகா இருந்தாலும் வந்துட்டு அவங்க லைஃப்ல பல்வேறு ஸ்ட்ரகிள்ஸ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரஷர் தான் இன்னும் அதிகம் பிரஷரே தவிர இந்த பிரஷர தாண்டி. ஓகேங்களா? இப்ப நீங்க கொஞ்சம் குண்டா இருக்கீங்க, ஆசைப்பட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டீங்க அப்படின்னா கூட வந்துட்டு ஒரு ஒரு கிலோ ஏறுது, ஒரு கிலோ இறங்குதுன்னா, ஆனா அழகா தான் இருக்க போறோம். புரியுதா? ஆனா உள்ள சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆனா இன்னொரு சைட்ல இதெல்லாம் நம்ம வெளியே எக்ஸ்ப அப்பியரன்ஸ நல்லா ஆக்கிட்டு, ஆனா உள்ளுக்குள்ள மனசுல போட்டு குத்து குத்துன்னு நம்மளுக்கே குத்திக்கிட்டு, தூங்காம, இத பண்ணாம, ஒரே டென்ஷன் ஆகிட்டு, அதுக்கு ஒரு போதை கிட்ட போலாமா? ஒரு ஆல்கஹால் கிட்ட போலாமா? இந்த மாரிலாம் நம்ம வந்து இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆக்கும்போது தான் லைஃப் நல்லா இருக்க மாட்டேன்து. அப்ப அதுதான் மன அழுத்தத்த அதிகமாக்குது. டிப்ரஷனுக்கு கொண்டு போகுது. பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு மாத்திரைகள் போட வேண்டிய தேவை இருக்கு. மாத்திரைகளோட சைட் எஃபெக்ட்ஸ் காம்பேட் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸா மாறுது. ஸோ பிசிக்கல் ஃபிட்னஸ்ன்றது நான் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் தான் குடுப்பேன். அதுவாவது நம்ம ஏத்திட்டா நம்ம வந்து திருப்பி குறைச்சிரலாம். சாப்பிடுறத விட்டுட்டு திருப்பி ஒரு நல்லா ஓடி கீடி வந்து நம்ம திருப்பி கொண்டு வந்துரலாம். போன வருஷம் நான் ஒரு பத்து கிலோ கம்மியா இருந்தேன். இந்த வருஷம் ஒரு அஞ்சு பத்து கிலோ ஏறிட்டேன். ஆனா அடுத்த ஒரு ஆறு மாசத்துல குறைச்சிரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நான் திருப்பி நான் வந்து இப்போ கொஞ்சம் வேலை பிஸியா இருக்கு, ஃபிட்னஸ் பண்ணி குறைச்சிரலான்ட்டு. ஆனா இந்த இடம், இந்த மென்டல் ஃபிட்னஸ் இதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்ப நான் வந்து படுத்தா தூங்கி இப்போ கூட நல்லா தூக்கம் வருது. விட்டா நல்லா தூங்கிருவேன். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஆனா எனக்கு வந்து ஒரு கடன் சுமையோ, இல்லைன்னா யாராவது நம்மளுக்கு இந்த சுமையோ, இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் சுமையோ எதுவுமே கிடையாது. அப்ப இந்த மென்டலி ஹாப்பி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அவருக்கு நிறைய இல்லைன்றது அவரே நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ப- அதே மாதிரி தான் இருக்காருங்க. இதனால ரிலேட்டட் எஃபெக்ட்ஸ் தான் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துன்றதை நம்ம பார்வை.
சார் அப்புறம் இன்னொரு சந்தேகம் என்னன்னா சார், சில பேர் வந்து நல்லா அதிகமாக ட்ரிங்க்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை போதை பழக்கம் பயன்படுத்துறதா இருக்கட்டும், மொதல் நாள் நைட்டு எல்லாம் பண்ணிட்டு மறுநாள் காலைல நான் ஜிம்ல போய் ஒரு டூ ஹவர்ஸ் ஒர்க் அவுட் பண்றேன், ஸோ இது ஈக்குவல் ஆயிடும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்களே சார்.
எப்படிங்க இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே. நீங்க இது இப்படி கேட்டிருந்தீங்கன்னா சம்மந்தம் இருக்குன்னு சொல்லுவேன். இன்னைக்கு நைட் வந்து நல்லா ஒரு பிரியாணி பீஸா சாப்பிட்டு மறுநாள் காலையில நான் ஓடி அதை குறைச்சிருவேன்னா எஸ். ஏன்னா பிரியாணி பீஸா சாப்பிட்டு கலோரி ஏற்றிட்டீங்க, நல்லா ஜாகிங் போயிட்டு கலோரியை லூஸ் பண்ணிட்டீங்க, did for date compact ஆயிடுச்சு. ஆனால் இந்த இடத்துல போதையும் ஆல்கஹாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மைண்ட் லெவலில் டிஸ்டர்ப் பண்ணுது, உங்களோட நரம்புகளை தளர்ச்சி ஆக்குது, உங்களோட எதிர்ப்பு சக்தியை குறைக்குது, உங்களோட ஞாபகத்திறன், உங்களோட யோசிக்கிற திறன், செயல்படுற திறன் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சுக்கிட்டு வருதுன்னும் போது இதை வந்து மறுநாள் காலைல உடனே ஜிம் பண்ணி நான் சரி பண்ணிடுவேன்றது மேட்ச் ஆகலையே. புரியுதா நான் சொல்றது?
புரியுது சார்.
ஸோ அதனால நீங்க இதெல்லாம் எடுக்கும் போது உங்களை ஜிம் பண்ற திறன் இன்னும் குறையுமே. உங்களுக்கு ஜிம் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல ஃப்ரெஷ் மைண்டு தேவை. அப்பதான் உங்களுக்கு இன்னும் ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கணும். நீங்க ஒரு டிப்ரெஸ்டு ஸ்டேட்ல போயிட்டு நீங்க வந்து இருந்துகிட்டே இருக்கீங்க, இந்த ஆல்கஹால்லாம் அது உங்களை இன்னும் வந்து அடிமையாக்கி இன்னும் ஒரு டிப்ரெஸ் ஆக்கி நீங்க ஜிம்ல போய் அதை வந்து எப்படி ரீகெயின் பண்ணுவீங்க?
ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நல்லா தெளிவாக இருக்கிறவங்க, நல்லா சாப்பிட்றவங்க தான் நல்லா ஜிம் போக முடியுமே தவிர, மதுவும் மற்றும் ஆல்கஹாலு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்கள் எடுக்கிறவங்க நல்லா ஜிம் பண்ணி சரி பண்ணுறோன்றது வந்துட்டு தவறு. ஸோ நீங்கள் வந்து இந்த ஜிம்முன்றது ஒரு டைவர்ஷனுக்கு வேணால் வச்சுக்கலாம். மது ஆல்கஹாலை விட்டுடணும், விடுறதுக்கு எனக்கு வேற ஏதாவது ஒரு இடத்துல கவனம் தேவை அப்படின்னும் போது அந்த இடத்துல ஜிம்மு, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ரிக்ரியேஷனு, ஒரு டேபிள் டென்னிஸு, ஒரு ஷட்டில் ஆடுறது, ஒரு கிரிக்கெட் ஆடுறது, இல்லைனாக்கா திருமணம் பண்ணிக்கிறது, பெண்ணை காதலிக்கிறதுன்ற மாதிரி பல்வேறு டைவர்ஷன்ஸுக்கு நீங்கள் போகலாம் இதை விடுறதுக்கு. ஆனால் இதை பண்ணிட்டு இதில் காம்பன்சேட் எப்படிங்க பண்ண முடியும்? பண்ண முடியாது.
இப்போ vishal அவர்களோட உடல்நிலை சரியாகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் சார்?
அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, முதல்ல வந்து நல்ல மென்டல் ரெஸ்ட் தேவை. ஓகேங்களா? இப்போவே அவர் அதில் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். இதை maragatharaja ரிலீஸ்னால பாவம் வந்து மாட்டிக்கிட்டாரு. ஓகேங்களா? இல்லைன்னா அவர் வெளியே தெரிஞ்சிருக்க மாட்டார். ஸோ அவருக்கு வந்து கண்டிப்பாக மென்டல் ரெஸ்ட் தேவை. இதை தாண்டி வந்து ரொம்ப முக்கியமாக வந்துட்டு அவருக்கு பல்வேறு விதமான தெரப்பி கொடுப்பாங்க. ஃபிசியோதெரப்பி கொடுப்பாங்க, நடக்க வைக்கிறது பண்ணுறது. அதே மாதிரி ஸ்பீச் தெரப்பி, வாய் வந்து பேசுறது, இதெல்லாம் வந்து தெரப்பி கொடுக்கறது. அதே மாதிரி ரீஹபிலிட்டேஷன், அதாவது ஓவராலாக உடம்போட ஃபிட்னஸை திருப்பி கொண்டு வர ரீஹபிலிட்டேஷனு. இதை தாண்டி என்ன காரணத்தால் இப்படி ஆகிறாரோ அந்த காரணத்தால் வெளியே தள்ளுறது. எக்ஸாம்பிள் எனிதிங் இருக்கலாம், அவரோட ஸ்ட்ரெஸ்ஸோ மதுவோ what ever it is எல்லாத்தையும் டோட்டலாக ஒதுக்கி வச்சு, அப்புறம் நரம்புகளெல்லாம் புத்துணர்ச்சி ஆகிறதுக்கு பி சிக்ஸ் பி டுவெல் மாதிரி மல்டிவிட்டமின்ஸ் கொடுத்து அவர் திருப்பி நார்மல் கொண்டு வருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நியூராலஜி பற்றி ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன, நரம்பியல் சார்ந்த விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே வந்துட்டு ஒரே டைம்ல சரியாகாது. இப்போ எக்ஸாம்பிள் ஹார்ட்னா இன்னைக்கு அட்டாக் வந்துருச்சுங்க, நாளைக்கு வந்து ஸ்டென்ட் வைக்கிறவங்க, இல்லைங்க பைபாஸ் பண்ணுறவங்க, அஞ்சு நாள் டிஸ்சார்ஜ் ஆயிடுவாருங்கன்ற மாதிரி ஒரு கணக்கு இதில் சொல்ல முடியாது. சில பேர் வந்து ஒரு வருஷம் ஆகியும் கொஞ்சம் அப்படி தான் இருக்காங்க. சில பேர் ஆறு மாதம் ஆகினா வந்து சரியாயிடுறாங்க. சில பேர் ரெண்டு மூணு மாதம் கூட சரியாகிறாங்க. ஸோ இந்த சரியாகிறது வந்து எதை பொறுத்து இருக்குன்னா, அவங்களோட சின்சியாரிட்டி, டிசிப்ளின் ப்ளஸ் வந்துட்டு இந்த ஃபிசியோதெரப்பி, ஸ்பீச் தெரப்பி, ரீஹபிலிட்டேஷன் எல்லாம் சேர்ந்து கரெக்டாக பண்ணும்போது ரெக்கவர் ஆகிற ஸ்பீடு வந்து இன்னும் ஸ்பீடாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக vishal சார் பெரிய செலிபிரிட்டின்றதால பல டாக்டர்ஸ்கள் வந்து அவருக்கு தொடர்பில் இருப்பாங்க. பல பேர் இந்த ஸ்பீச் தெரப்பி, ஃபிசியோதெரப்பிலாம் கொடுப்பாங்க. நான் என்ன யோசிக்கிறேன்னா, அடுத்த ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதத்துக்குள்ளே வந்துட்டு பழைய vishal சாரை நம்ம பார்க்கலாம். பழைய vishal சார்னா நடுக்கதெல்லாம் இல்லாமல் அதுக்கப்புறம் ஒரு அதோட ப- படம் வந்து எடுப்பாருன்னா கண்டிப்பாக கிடையாது. திருப்பி கொஞ்சம் உடம்பெல்லாம் பம்ப் பண்ணுவார். ஸோ எனக்கு தெரிஞ்சு அடுத்த பொங்கல் வந்து படத்தோட அப்டேட் வரும்னு நம்புறேன்.
கண்டிப்பா சார். ஏன்னா நேத்து அந்த வீடியோ பார்க்கும்போது vishal ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம சினிமா ரசிகர்களுக்கே அது ஒரு பெரிய அதிர்ச்சியா தான் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னா vishal அவர்களை சொல்லலாம். அவர் படம் முழுக்க ஆக்ஷன் தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நபரை இந்த மாதிரி பார்க்கறது எல்லாருக்குமே மனவேதனை தான் கொடுத்தது. ஸோ அவருக்கு என்ன பிரச்சனை, எப்போ ரெக்கவர் ஆவாரு அப்படின்ற பத்தி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி மேடம். கண்டிப்பாக vishal சார் பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய ஃபேன் வந்து நான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நான் சொல்ல விரும்பல. பட் ஆனால் vishal சார் படம் விடாம பார்த்துருவேன். ஏன்னா எல்லாருமே முக்கால்வாசி அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து மிஸ் பண்ணக்கூடாத ஒரு ஹீரோ. அவர் படத்துல வந்து ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை வந்து பஞ்சமே இருக்காது. ப்ளஸ் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று இருக்கும் அந்த படத்துல. அது மாதிரியே vishal சார் படத்தை எல்லாருமே போய் பார்ப்பாங்க. எல்லாரும் நான் தலை ஃபேன், தளபதி ஃபேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? vishal ஃபேன் அப்படின்னு சொல்லலைன்னா கூட vishal சார் படத்தை எல்லாரும் பார்ப்பாங்க, ரசிச்சு பார்ப்பாங்க. அந்த பேர் அவர் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி திருப்பி அதே மாதிரி தமிழ் சினிமால நீங்க சொல்ற மாதிரி அவரை மாதிரி பாடியை ஃபிட்டாக படத்துல ஸ்க்ரீன்ல காமிக்கிற ஆள் எனக்கு தெரிஞ்சு அருண் விஜய் சார் மேபி பண்ணலாம், அவ்வளோதானே தவிர அவர் எல்லா படத்துலையும் அவர் ஃபிசிக்கே அப்படி இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன், நல்ல ஃபிசிக்கு. ஸோ திருப்பி அவர் வரணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வேண்டுதலாக இருக்கு. செல்லமேலேருந்து நான் பெரிய ஃபேன். செல்லமே எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். Thank you.
Thank you sir.